AIADMK என்கிற கட்சி இந்தியாவினுடைய மூன்றாவது பெரிய கட்சியாக நாடாளுமன்றத்தில் கொலுவிருந்த கட்சி. AIADMK என்கிற கட்சி மாநில உரிமையை விட்டு கொடுக்காமல், சமரசம் செய்து கொள்ளாமல் நிலைத்து நின்ற கட்சி AIADMK என்கிற கட்சி. AIADMK என்கிற கட்சி விளிம்பு நிலை மக்கள், கையில் காசில்லாதவர்களினுடைய கனவில் காலூன்றிய கட்சி AIADMK என்கிற கட்சி. மக்கள் திலகம் எம்ஜிஆர், jayalalitha அவர்களுடைய வல்லமையான தலைமையில் நாளும் சந்திரபிம்பத்தைப் போல வளர்ந்த கட்சி. இன்றைக்கு அந்த கட்சிக்கு எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர். எடப்பாடி பழனிசாமி அந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர் பொறுப்பை ஏற்றதற்கு பிறகு அதிகாரத்தில் இருந்த நிலையில் கூட எந்த இடத்திலும் அவர்கள் வெற்றி பெற முடியவில்லை. 8 தேர்தல்களில் தொடர்ந்து அவர் தோற்றிருக்கிறார். AIADMK என்கிற கட்சியை காப்பாற்றக்கூடிய வல்லமை என்பதை விட வியூகமோ திட்டமோ எடப்பாடி பழனிசாமி இடத்தில் இல்லை.